எவ்வளோ போராட்டம் செஞ்சுட்டு இருக்கோம். எங்களுடைய ஐயா அவர்கள் உள்ளிட்ட எவ்வளோ போராட்டங்கள். ஏன் இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு வேணும், அந்த பிள்ளைங்களுக்கு வேலை வேணும். வேற என்னையா கேட்டோம் நாங்க? இவங்கெல்லாம் சுயமரியாதை வாழணும்னு கேட்டோம், அவ்வளவுதான். அது கொடுக்க முடியல உன்னால. இதற்கு முன்பு ஆட்சி அதிமுக ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமியால் 10.5 விழுக்காடு முதல் தவணையா கொடுத்தார். அதை உங்களால காப்பாற்ற முடியல. சரியான முதலில் நீதிமன்றத்தில் வாதம் செய்யாதனால நீதிமன்றத்தில் ரத்து பண்ணிட்டாங்க. ஆனால் ரத்து பண்ணி உச்ச நீதிமன்றம் நாங்க போனோம். போய் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பு கொடுத்தார்கள். என்ன தீர்ப்பு? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தாராளமா நீங்கள் கொடுக்கலாம், தரவுகளை டேட்டா சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள், ஜஸ்டிஃபை பண்ணி கொடுங்க. இந்த தீர்ப்புல 68வது பேராகிராஃப், 73வது பேராகிராஃப் இது கொடுத்து கிட்டத்தட்ட 1270 நாட்களுக்கு மேல் ஆகிறது. 1270 நாட்களுக்கு மேல் ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் வழங்கி இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுக்காத ஸ்டாலின் அவர்களை இந்த சமுதாயம் மன்னிக்குமா? மன்னிப்பீங்களா? மன்னிக்க கூடாது, மறக்க கூடாது. துரோகி, வன்னிய சமுதாயத்துக்கு துரோகி ஸ்டாலின் அவர்கள். 30 நாள்ல கொடுத்திருக்கணும். உச்ச நீதிமன்றத்துக்கு மேல மேல்முறையீடு வேற எதுவும் கிடையாது. உச்ச நீதிமன்றமே சொல்லிட்டாங்க. நீ ஏன் கொடுக்கலையா? ஏன் முடியல? எத்தனை முறை வந்து பார்த்தோம் உங்களை? ஐயா 3 முறை 2 முறை பார்த்தாரு, நான் உங்களை 3 முறை பார்த்தேன். என் கட்சி தலைவரெல்லாம் பார்த்தாங்க, சட்டமன்றத்தில் பேசுனாங்க, அதிகாரிகளை 100 முறைக்கு பார்த்தோன்னே. பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் சேர்மனை நான் போய் பார்த்தேனே. எத்தனை அறிக்கைகள், எத்தனை கடிதம், எத்தனை போராட்டம். ஏன் கொடுக்கல? இந்த சமுதாய ஓட்டு மட்டும் வேணும். நீங்களும் உங்க பிள்ளைய ஆட்சி பண்ணணும், அதுக்கு கொடி பிடிக்கணும், கோஷம் போடணும், ஓட்டு போடணும். ஆனா இந்த மக்கள் அப்படியே கடுமையா இருக்கணும், குடிசையில வாழணும், கோமணம் கட்டணும், கஞ்சியோ கூட குடிக்கணும், படிப்பறிவு இருக்கக்கூடாது, மதுவுக்கு அடிமையா இருக்கணும். இதானே உனக்கு வேணும். அதனால தான் நான் சொல்றேன், வருகின்ற டிசம்பர் 17 தம்பிகளா தங்கைகளா, வருகின்ற டிசம்பர் 17 சிறை நிரப்பும் போராட்டத்தை நான் அறிவித்திருக்கின்றேன். அதற்கு எல்லாரும் தயாராகுங்கள். என் உயிரினும் மேலான அன்பு சொந்தங்கள் தயார் இல்லைங்க, தயாரா இருங்க. ஆனா அமைதியா நடத்தணும். எப்படி பண்ணணும்னு நான் சொல்றேன். ஒரு சின்ன பிரச்சனை கூட வரக்கூடாது. குறைஞ்சது 5 லட்சம் சொந்தங்கள் சிறைக்கு போகணும். இது தமிழ்நாடு முழுவதும் நடத்துகின்ற போராட்டம். இது ஏதோ ஜாதி இல்லை, எல்லா ஜாதியும் எல்லா மதமும் எல்லா இனமும் எல்லா கட்சியும் இதில் பங்களிக்க வேண்டும். சமூக நீதி பிரச்சனை இது, சமூக நீதி பிரச்சனை இது. அதனால தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் சிந்தியுங்கள்.